இன்றைக்கு நான் ஆசீர்வாத தட்டை குறித்து பேச போகிறேன். நிறைய பேர் இதை குறித்து பேசியிருந்தாலும் கூட இன்றைக்கு இதை பேசுவதற்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கிறது. பல இடங்களிலே இது நடந்து வருகிறது. தென்பாகத்திலும் சரி, சென்னை சில பெரிய பெரிய சபைகளிலே இன்றைக்கு இது தவிர்க்கப்பட முடியாத ஒன்றாக மாறிவிட்டது. ஒரு சிலருக்கு இந்த ஆசீர்வாதத்தை தட்டை பத்தி தெரியாம இருந்துச்சுன்னா வேற ஒண்ணும் இல்லைங்க. ஒரு குறிப்பிட்ட நாள்ல ஒரு ஆசீர்வாத தட்டுன்னு சொல்லிட்டு ஒரு சாதாரண தட்டு தான். அந்த தட்டுல சில பொருள்களை வைத்து யார் அதிகமா ஏலம் எடுக்கிறார்களோ அவங்க வீட்டுல அந்த தட்டை போய் வச்சுக்கிட்டா அதிகமான ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று நம்புகிறார்கள். இதை குறித்து இன்னைக்கு நாம பேச போகிறோம். ஏன் அப்படின்னு சொன்னா, என்ன பிரதர் இது வெறும் ஆசீர்வாத தட்டு, இது தப்புன்னு தான் தெரியுமே, இதை என்ன அப்படி நீங்க பேச போறீங்க? இதை நான் வெறும் தப்பாக நான் பார்க்கவில்லை. இது தேவனை அறியாத ஒரு செயலாக பார்க்கிறேன், தேவனை இழிவுபடுத்தும் செயலாக பார்க்கிறேன். பிற சமயத்தார் நம்மை குறித்து தவறாக எண்ணும்படியான ஒரு போக்கைத்தான் இது உண்டு பண்ணி இருக்கிறது என்று பார்க்கிறேன். ஆக இதை குறித்து நாம் இன்றைக்கு தியானிக்க வேண்டிய கட்டாயத்திலே தள்ளப்பட்டிருக்கிறோம். சரி, இந்த சபையில ஏலம் எடுக்கிற முறை எப்ப வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? இது இப்பைக்கு நேத்து வந்தது இல்லைங்க, இது மிஷினரிகள் காலத்துல இருந்தே இருக்கு. அதை சாக்கா வச்சுக்கிட்டு தான் நிறைய சபைகளில இந்த ஏலம் எடுக்கும் முறையை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா மிஷினரி காலத்துல எப்படி இருந்துச்சு தெரியுங்களா? அன்றைக்கு பாத்தீங்கன்னா இவங்க வெள்ளையர்கள், இவங்கெல்லாம் கஷ்டப்படுறவங்க, அன்றாட கூலிகள். இவங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடுக்கே வசதி இருக்காது. இவங்க வேலை செஞ்சுட்டு வர்ற அந்த கூலியை வச்சு இவங்க வாழ்க்கை நடத்துவதற்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல இவங்க எல்லாம் விவசாய தொழில் பண்ணதுனால அந்த விவசாயத்திலிருந்து வரக்கூடிய அந்த பொருள்களை இந்த மிஷினரிமார்கள் பணம் கொடுத்து வாங்குவாங்க. அப்படி பணம் கொடுத்து வாங்கும் பொழுது இப்படி அதிகமா சில சமயம் அவங்க சொன்ன ரேட்டை விட அதிகமா நீங்க வச்சுக்குங்கன்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். என்னடா எப்படிடா இவர்கிட்ட நான் இவ்வளவு பணம் வாங்குறது, துறை நீங்க வச்சுக்குங்க, ஃப்ரீயாவே வச்சுக்குங்க, காசு வேணான்னு சொல்லுவாங்களாமா. ஆனாலும் இவங்க மிஷினரி என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கஷ்டப்படுறாங்களேன்னு பார்த்துட்டு அதிகமான பணத்தை கொடுத்துருக்குறாங்க, அவங்க வாங்க மறுத்து இருக்கிறாங்க. அப்ப இந்த மிஷினரிமார்கள் தங்கள் ஊர்ல இருக்கக்கூடிய ஆக்ஷன் முறைமைய நீங்க உங்க நிலத்துல விளையிறதை கொண்டு வந்து வைங்க, நாங்கெல்லாம் மிஷினரிமா, நாங்க வெள்ளையர்கள் இருக்கிறோம், நாங்கெல்லாம் அதை ஏலமாய் நாங்கள் எடுத்துக்கொள்ளுகிறோம். அதை எதுக்காக கொண்டு வந்தாங்கன்னா, இவங்க வந்து வைக்கிறத வேண்டுமென்றே இவங்க விலை அதிகமா கேட்டு அந்த அதிகப்படியான விலையை வச்சுக்கிட்டு வாங்க, அதை வந்து அந்த கொண்டு வந்து விவசாயி கொடுத்து அனுப்புவாங்க. இப்ப இந்த விவசாயிக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்காது, தாழ்வு மனப்பான்மை இருக்காது. இது அன்றைக்கு இது ஒரு முறைமையாவே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதன் மூலமா அவங்களுக்கு இந்த பணம் போய் சேரணும்னு அவங்க இதை பண்ணாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு முறைமை தானே இந்த ஏல முறைமைகள். பின்னாளிலே சடங்காய் மாறி சபையில இத வந்து அதிகமான பணத்துக்கு நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நம்ம சபையில ஏல விட வேண்டிய அவசியமே கிடையாது.
அதை ஒரு பெரிய பிரச்சனையாக இன்னைக்கு மாத்தி வச்சிருக்கிறாங்க. நான் கேட்கிறேன், தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கணும்னா என்ன நீங்க சொல்லி தர்றீங்க? அந்த ஒரு குறிப்பிட்ட நாள்ல ஒரு தட்டை எடுத்துட்டு வர்றீங்க, அதுல ஒரு பொருளை வைக்கிறீங்க, இதை யார் அதிகமான விலைக்கு கேட்கிறாங்களோ அவங்களுக்கு அது ஆசீர்வாதம்னு நீங்க சொல்றீங்களே. நான் கேட்கிறேன், தேவனுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பணத்தை வைத்து வாங்கி இருக்கிறீங்களான்னு கேட்கிறேன். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். அப்போஸ்தலர்கள் தங்கள் கைகளை அவர்கள் மேல் வைத்ததினால் பரிசுத்த ஆவி தந்தருளப்படுகிறதை சீமோன் கண்டபோது அவர்களிடத்தில் பணத்தை கொண்டு வந்து, நான் எவன் மேல் என் கைகளை வைக்கிறேனோ அவன் பரிசுத்த ஆவியை பெறத்தக்கதாக எனக்கும் இந்த அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்றான். பேதுரு அவனை நோக்கி, தேவனுடைய வரத்தை பணத்தினாலே சம்பாதித்துக் கொள்ளலாம் என்று நீ நினைத்தபடியால் உன் பணம் உன்னோட கூட நாசமாய் போக கடவது. உன் இருதயம் தேவனுக்கு முன்பதாக செம்மையாய் இராதபடியால் இந்த விஷயத்திலே உனக்கு பங்கும் இல்லை பாகமும் இல்லை. ஆகையால் நீ உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக்கொள். ஒருவேளை உன் இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம். நீ கசப்பான பிச்சிலும் பாவக்கட்டிலும் அகப்பட்டிருக்கிறதாக காண்கிறேன் என்றான். இதேதான் நீங்க உங்க வீட்டுல ஆசீர்வாதம் வரணும்னு சொன்னா அந்த தட்டை விலை அதிகமா கொடுத்து எடுத்துட்டீங்கன்னா ஆண்டவர் அப்படியே மயங்கி உங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்துருவாருன்னு நீங்க நம்புறீங்களே, அப்ப ஆண்டவரை குறித்து நீங்க என்ன மனசுல நினைச்சு வச்சிருக்கிறீங்க? இப்ப நான் கேட்கிறேன், ஒரு வீட்டுக்கு ஆசீர்வாதம் வேணும் என்று சொன்னால் அவங்ககிட்ட அதிகமான பணம் இருந்தாதான் ஆசீர்வாதம் வாங்க கிடைக்குமா? தேவனை மட்டும் இழிவுபடுத்தவில்லை, இன்னொன்றையும் இழிவுபடுத்துகிறீர்கள். என்ன தெரியுங்களா? இல்லாதவர்களை வெட்கப்படுத்துகிறீர்கள். ஒன்னு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் அன்றைக்கு இருந்த ஜனங்களை கடிந்து கொள்ளுகிறார். நீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற, அங்க ஒருத்தன் சாப்பாடு இல்லாம இருக்கிறான், அவன் முன்னாடி நீ சாப்பிடுறதை அவனை நீ வெட்கப்படுத்துகிறாய் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நாம கஷ்டப்பட்டு கூலி தொழிலாளி பண்ணிக்கிட்டு அவங்களும் நம்ம சபையில உட்கார்ந்து இருக்கிறாங்க, சைக்கிள்ல வரக்கூடியவங்க இருக்கிறாங்க, நடந்து வரக்கூடியவங்க இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் அந்த ஆசீர்வாத தட்டு ஏலத்தை எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க தெரியுங்களா? அப்படி ஒரு ஓரமா கூனி குறுகி போய் வேதனைப்பட்டு வெக்கப்பட்டு, ஆண்டவரே இப்படித்தான் நீங்க ஆசீர்வாதத்தை கொடுப்பீங்கன்னா இந்த ஆசீர்வாதமே எங்களுக்கு வேணாம் என்று சொல்லுகிற அளவுக்கு அவங்க ஒரு மூலையில அடங்கி இருக்கிறாங்க. ஆனா நீங்க உங்க இடத்துல இருக்கிற பத்து லட்சம், பன்னிரெண்டு லட்சம், இருபது லட்சம் என்பதை இதை நான் வாங்கி பாருங்க, ஆசீர்வாதத்தை நான் பணத்தால வாங்க போறேன்னு சொல்றீங்க. உண்மையிலே நீங்க வாங்கினது ஆசீர்வாதமா சாபமா? பிளீஸ் தப்பிச்சுக்குங்க, எச்சரிக்கை. சரி, நான் நான் தெரியாம தாங்க கேக்குறேன். இந்த ஆசீர்வாதத்தை பணம் கொடுத்து, அதிகமான பணம் கொடுத்து வாங்குறீங்களே, இந்த ஆசீர்வாதத்தை விட மேலான ஒரு ஆசீர்வாதம் தேவனாலே நாம் நீதிமான் ஆக்கப்படுதல், ரட்சிக்கப்படுதல், பாவம் மன்னிக்கப்படுதல். அதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விலையேற பெற்ற ரத்தத்தை சிந்தி அந்த சிலுவையிலே நமக்காக மரித்தார். அந்த ஆசீர்வாதத்தை, ஆண்டவரே நான் உம்மால் ரட்சிக்கப்படணும், நான் பரலோகம் போகணுங்கிற ஆசீர்வாதத்துக்கு அவர் எதை தகுதியாக வைத்திருக்கிறார்னு பாருங்க.
விசுவாசத்தை மட்டும்தான் தகுதியா வச்சிருக்கிறார், வேற எதையும் கிடையாது. ஆனா அவர் அதற்காக விலையேற பெற்ற விலையே இல்லாத ஒரு ரத்தத்தை கொடுத்திருக்கிறார். ஆனா அவர் நமக்கு இலவசமாய் விசுவாசத்தினால் அதை சுதந்திரித்துக் கொள்ளுங்க என்று சொல்லும் பொழுது, இன்றைக்கு நம்மளுடைய பல சபைகளிலே இந்த ஆசீர்வாதத்தை நீ விலை கொடுத்து வாங்க முடியும் என்று சொல்லி இருப்பது தேவனையே அவமானப்படுத்தும் செயல் தானே. சிலர் நினைக்கிறீங்க, இதை நீங்க சொல்றதுனாலதாங்க கிறிஸ்தவம் தூஷிக்கப்படும். இல்ல, இதை நீங்களும் நானும் பேசாம இருக்கிறதுனால தாங்க கிறிஸ்தவம் தூஷிக்கப்படுகிறது. எங்க உண்மையிலே உங்களுக்கு வேதனை வரலையா? கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பணத்தினாலே சம்பாதிக்க முடியும் என்று போதித்துக் கொண்டு இருக்கிறதுனால உங்களுக்கு ரத்தம் கொதிக்கல? ஐயோ தேவனுக்கு எதிராக அப்படி நடக்குதேன்னு உங்களுக்கு ஏன் ஒரு கஷ்டம் வரல? உங்களுக்கு ஒண்ணு தெரியுங்களா? இயேசு கிறிஸ்துவை தூஷிக்கிறவங்க இருக்கிறாங்க. இந்த கிறிஸ்தவத்தையே அழிச்சிடணும், கிறிஸ்தவர்களையே அழித்து விட வேண்டும் என்று செயல்பட்டு கொண்டிருக்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்கள பார்த்தெல்லாம் நீங்கள் நானும் துடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உலகம் உண்டானது முதற்கொண்டு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எதிராக சாத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறான். ஆனால் உங்களுக்கு எதற்கு துடிக்கணும் தெரியுங்களா? நமக்குள்ளாகவே இருந்து கொண்டு கர்த்தரை விலை பேசி விற்று கொண்டு இருக்கிறாங்களே, நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க? பரவாயில்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு ஒண்ணுன்னா நீங்க சும்மா இருப்பீங்களா? சொல்லுங்க. இயேசு கிறிஸ்து தனக்கு ஏதோ பிரச்சனை வரும் பொழுது அமைதியாக இருந்தார். தன்னை பெயெல்செபூல்னு திட்டினாங்க, அமைதியா இருந்தார். தன்னை அடிச்சாங்க, அமைதியா இருந்தாரு. ஆனால் பிதாவுக்கு ஒண்ணு, என் பிதாவினுடைய வீட்டை நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கிறீங்க, கள்ளர் குகையா மாத்தி வச்சிருக்கிறீங்கன்னு சாட்டையை தூக்குனார். இன்னைக்கு நாம அதை உல்டாவா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். என்னைய யாரும் பேசிடக்கூடாது, சண்டைக்கு போவோம். என் வீட்டுல ஒரு நஷ்டத்தை உருவாக்கிட்டா போதும், அழுதுகிட்டு சண்டைக்கு போய் எல்லாத்தையும் சரி பண்ணுவோம். ஆனா தேவனுக்கு, தேவனுடைய சபைகளுக்கு நஷ்டத்தை உருவாக்குகிறவர்கள், அவப்பெயரை உருவாக்குகிறவர்களுக்கு கர்த்தர் பார்த்து கொள்ளுவார்னு ஒரே வார்த்தையில சொல்லிடுவோம். அந்த பாரம் உள்ளுக்குள்ள இருந்து வரணுங்க. கர்த்தரால் சுமரும் பாரம். தேவனுடைய ஆசீர்வாதத்தை பணத்தினால என்னைக்கும் சம்பாதிக்க முடியாது. ஒருவேளை உங்களுடைய சபையில இது போன்ற ஒரு முறைமையை அவங்க வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா, தயவு செய்து ஒண்ணு நீங்க தைரியமா பேசுங்க, இல்ல விலகி போயிருங்க. ஒரு அம்மா எனக்கு கூப்பிட்டாங்க, இந்த ஆசீர்வாத தட்டு கதையை சொன்னாங்க. எனக்கு ரொம்ப வேதனையா போயிருச்சு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஆசீர்வாத தட்டு வரும்பொழுது அந்த போதகரமா தன்னுடைய கையில போட்டிருக்கிற நகையை காட்டி அதுல வச்சு, இப்ப இதுக்கு அதிகமான ஆசீர்வாதம் வந்துருச்சு, நீங்க யாரு ஏலம் எடுக்கிறீங்களோ எடுங்கன்னு ஒருத்தர் பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல அதுக்கு ஏலம் எடுத்திருக்கிறாரு. ஏன் ஆசீர்வாதம்னா, போதகரமா கையில போட்டிருக்கிற அந்த நகை அது அதுல வந்துருச்சாமா. போதகர்கள் பயன்படுத்துகிற பொருள்களிலே எந்த ஆசீர்வாதமும் கிடையாது. அவங்க போட்டிருக்கிற எந்த உடமையிலையும் ஒண்ணும் கிடையாது. தயவு செய்து இது போன்ற மூட நம்பிக்கைகளை ஊக்குவிக்காதீங்க.
நமக்கு ஆசீர்வாதத்தை தரக்கூடியவர் தேவன் மாத்திரம்தான். அது மாத்திரமல்ல, நீங்க எந்த ஆசீர்வாதத்தை தேடி ஓடுறீங்க? நமக்கு நித்திய ஜீவனையே கொடுத்திருக்கிறாருங்க. அதை விட வேற என்னங்க ஆசீர்வாதம் இந்த உலகத்துல எனக்கு வேணும்? இனி நம்மளுடைய சபைகளிலே இந்த மாதிரியான தேவனுக்கு விரோதமான காரியங்கள் நடக்கும் பொழுது தயவு செய்து நீங்க தட்டி கேட்கலனாலும் பரவாயில்லை, அதை கண்டும் காணாமல் போகாதீங்க. அட்லீஸ்ட் அங்கிருந்து வெளியே போயிருங்க, விலகி ஓடுங்க. நீங்க அங்க இருக்கும் பொழுது அந்த சம்பவத்திற்கு நீங்கள் பங்காளியாய் மாறுகிறீர்கள். தேவனுடைய கோப ஆக்கினைக்கு உங்களை உட்படுத்திக் கொள்ளாதீங்க. தேவன் வேற எந்த விஷயத்திலையும் சாதாரணமா தான் இருப்பார். இது போன்று தன்னுடைய பெயரை அவமானப்படுத்தக்கூடிய விஷயத்துல அவர் தாங்கிக்கவே மாட்டார். எச்சரிக்கை.